வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், செருப்படி கொடுத்த மோடி சரண்டர் ஆன ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். டைட்டில் அப்படி தான் கொடுத்துருந்தேன். ஆனால் ஆங்கிலத்தில் அது தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் கோவப்பட்டாங்க. ஆக்சுவலாக தமிழில் தான் நான் டைட்டிலே எழுதுறது. ஆனால் இப்போ யூடியூப்பில் என்ன ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆங்கிலத்தில் தலைப்பு வந்து மாறிடுது ஆட்டோமேட்டிக்காக. இது எல்லா யூடியூபர்ஸும் இந்த பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. தமிழில் தான் தலைப்பு எழுதுறது, ஆனால் ஆட்டோமேட்டிக்காக அது ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேஷன் ஆகிறதுனால தவறாக வார்த்தைகள் வந்து பயன்படுத்தப்படுது. அதனால் நேற்று போட்ட வீடியோவில் தலைப்பு ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட தலைப்பு நான் எழுதலை, யூடியூபே ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்லேட் பண்ணதுனால இப்படி ஆயிருக்கு. ஓகே, சரி, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். என்னன்னா, அசீம் முனீர் இருக்கார்ல, பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி, அந்த ஆளை மறுபடியும் அமெரிக்கா வந்து அமெரிக்காவுக்கு கூப்பிட்டுருக்காரு ட்ரம்ப். அமெரிக்காவுடைய ஒரு கமாண்டோ வந்து பணி நிறைவு விழா நடக்க போதான். இந்த விழாவில் அசீம் முனீரும் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதிக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. லாஸ்ட் இரண்டு மாதத்துல இரண்டாவது முறையாக அசீம் முனீர் அமெரிக்கா போக இருக்காராம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் இந்தியாவுக்கு எப்போதுமே எதிராக இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா தான். இந்தியாவுக்கு எப்போதுமே. ஆனால் நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க, இந்தியாவோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் பாகிஸ்தானுக்கு, பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கு தான் அவங்க மறைமுகமாக பல உதவிகள் கடந்த காலத்தில் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நம்ம சேனலில் கூட போட்டிருந்தேன்ல, நம்ம ராணுவம் சொல்லியிருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் அப்போ வெளியான ஒரு பத்திரிகை செய்தியை ஷேர் பண்ணியிருந்தாங்க நம்ம ராணுவம். ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு அமெரிக்கா வெப்பன்ஸை பாகிஸ்தானுக்கு சப்ளை பண்ணியிருக்கு. நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்லேருந்து நைன்டீன் செவன்ட்டி ஒன் இதற்கு இடைப்பட்ட பீரியடில் டூ பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வெப்பன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு இந்திய இராணுவமே ஒரு அதிரடியாக ஒரு ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அசீம் முனீர் அமெரிக்கா போகிறதுல வியப்பு கிடையாது. அமெரிக்கா எப்போதுமே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நாடு தான், இந்தியா கிட்ட நடிப்பாங்க. இப்போ இந்தியர்களுக்கு புரிஞ்சு போச்சு, அமெரிக்காவுடைய நாடகம் புரிஞ்சு போச்சு. நம்ம இந்தியாவுக்கு எப்போதுமே நட்பு நாடு ரஷ்யா. அமெரிக்காக்காக நம்ம ரஷ்யாவை எப்போதுமே பகச்சிக்க கூடாது. பாரத பிரதமர் மோடி அவர்கள் பகச்சிக்க மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நம்ம பிஎம் மோடியும் புத்தினும் ஃபோன் காலில் பேசியிருக்காங்க. இந்த ஃபோன் கால் ட்ரம்ப்பை கதற விட்டுருக்கு. இந்த ஃபோன் காலில் பேசி முடிச்சதுக்கப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் என்ன தெரியுமா அதிகாரப்பூர்வமாக ஷேர் பண்ணியிருக்காங்க, மோடி ஷேர் பண்ணியிருக்காரு. எனது நண்பரும் ரஷ்யாவுடைய அதிபருமான புத்தினுடன் நடைபெற்ற உரையாடல் சிறப்பாக அமைந்தது. ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பை மேலும் வலுப்படுத்த நாங்கள் ரெண்டு பேரும் உறுதி பூண்டுள்ளோம். இந்தியாவுக்கு வர இருக்கும் புத்தினை வரவேற்க ஆவலுடன் காத்திருக்கிறேன் அப்படின்னு நம்ம பிஎம் ஷேர் பண்ணியிருக்காரு. ஆக மொத்தம் புத்தின் இந்தியாவுக்கு வரது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இதற்கு இடையில நம்ம பிஎம் மோடி அவர்கள் எங்க சீனாவுக்கும் போக இருக்காரு. அமெரிக்காவுக்கு சீனாவும் எதிரி நாடு, ரஷ்யாவும் எதிரி நாடு. இப்போ இந்தியாவையும் எதிரியாக மாற்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு ட்ரம்ப்.
ரஷ்யா, இந்தியா, சீனா மூணு பேர் ஒன்றா சேர்ந்து அமெரிக்காவை எதிர்த்து நின்னா அமெரிக்காலாம் தாங்கும்னு நினைக்கிறீங்களா? டெஃபினட்டாக தாங்காது. சரி, இப்போ அடுத்த விஷயம் என்னன்னா, ராஜ்நாத் சிங் இருக்கார்ல நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், அவர் அமெரிக்கா போக இருந்தார். ஆனால் ட்ரம்ப்புடைய சமீபத்திய செயல்பாடு காரணமாக நம்ம ராஜ்நாத் சிங்குடைய அமெரிக்கா பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. அமெரிக்காவில் அமெரிக்காவுடைய நிறைய வெப்பன்ஸை இந்தியா வாங்குறதுக்கு டீல் போடுறதுக்காக தான் போயிருந்தார். டீலிங் ஒப்பந்தம் சைனாக இருந்திருக்கு. ஆனால் இந்தியா அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் எதுவும் எங்களுக்கு தேவை கிடையாது, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு அதிரடியாக அறிவிச்சிட்டாங்க. அதனால ராஜ்நாத் சிங் அவர்கள் அவருடைய பயணத்தை ரத்து பண்ணியிருக்காரு. குறிப்பாக அமெரிக்கா கிட்ட இருந்து கவச வாகனங்கள், பீரங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள், நம்ம இந்திய கடற்படைக்காக போயிங் பி எயிட்டி ஒன் அப்படிங்கிற உளவு விமானம், எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம், இதெல்லாம் வாங்குறதுக்கு ஒப்பந்தம் சைனாக இருந்துச்சு. இந்தியா அதிரடியாக வேண்டாம், எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்தியாவை ஃபாலோ பண்ணி பல உலக நாடுகளும் அமெரிக்கா கிட்ட இருந்து வெப்பன்ஸை வாங்க இருந்த நாடுகளும் இப்போ பிரேக் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ட்ரம்ப்புக்கு மேலும் கதறலை ஏற்படுத்தியிருக்கு. ஓகே, என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, இந்த நேரத்தில் மோடி பிரதமராக இல்லாமல் இண்டி கூட்டணி ஆட்சியில் இருந்து ராகுல் காந்தியோ இல்லை வேறு யாரோ பிரதமராக இருந்திருந்தா எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க? அமெரிக்கா கொடுக்கக்கூடிய இது மாதிரியான நெருக்கடிகளை அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. டெஃபினட்டாக இல்லை இல்லை அமெரிக்கா ஒரு மிரட்டு மிரட்டியிருந்தாங்கன்னா இல்லை இனிமேல் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆகிற மாதிரி போயிருப்பாங்க. மோடியாக இருக்கும் பட்சத்தில் அவர் இப்போ துணிந்து நிற்கிறாரு. என்ன ஆனாலும் பரவாயில்ல, இண்டிவிஜுவலாக தனிப்பட்ட வகையில் நான் ஒரு பெரிய விலை கொடுக்க நேரிடும் இந்த டிசிஷனால், அமெரிக்காவுக்கு செவி சாய்க்காதனால தனிப்பட்ட வகையிலேயே எனக்கு ஒரு பெரிய இழப்பு, விலை கொடுக்க நேரிடும், எதாக இருந்தாலும் சமாளிக்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு என்னுடைய நாட்டு மக்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் மீனவர்களுக்காகவும் எதையும் இழக்க தயார் அப்படின்னு மோடி துணிந்து நிற்கிறாரு. rahul gandhi பிஎம்மாக இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? அவரும் இது மாதிரி துணி துணிச்சலாக ஃபேஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் வேலைக்கே ஆயிருக்காது, முத நாளே சரண்டர் ஆயிருப்பாங்க இந்தி கூட்டணி அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி. கடைசி என்ன அப்படின்னா, இவர் ட்ரம்ப் இருக்கார்ல, இந்தியாவோடு பேச்சுவார்த்தை நடத்த பிளான் கிடையாது, பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுற வரைக்கும் இந்தியாவோடு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான திட்டம் இல்லை அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்த ஆள்கிட்ட முதல்ல யார் பேச வரோன்னு சொன்னது? இந்தியா சொன்னிச்சா? நாங்கள் பேச விருப்பப்படுறோம்னு சொன்னிச்சா? நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் போட்ட உடனேயே அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக என்னென்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுல இந்தியா அதிரடியாக குதிச்சிட்டாங்க. அமெரிக்காவை நம்பி இருக்கக்கூடிய நாடு இந்தியா நினச்சிட்டார் போல, பாகிஸ்தான் மாதிரி. பாகிஸ்தான் தான் இப்போ அமெரிக்காவை நம்பிக்கிட்டு அசீம் முனீர் அனுப்பி ஏதாவது கடன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தூது அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு அந்த அவசியமே கிடையாது. இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்காக அதனுடைய வேலைகளை எப்போதும் போல பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.